உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ என்னோட அடுத்த வம்சாவளிக்கு அதை கொண்டு போகாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு தீர்வாக கேட்குறாங்க. ஸோ அதற்கு உங்ககிட்ட என்ன பதில்?
ஆமாம். இப்போ ஜாதகத்தில் சில கிரகங்கள் சில பிளேஸ்மெண்ட்டில் இருக்கும் பொழுது சில சிக்கல்களை அவங்க அனுபவிக்கிறா அனுபவிச்சதான் ஆகணும்.
ம்.
ஒரு சுகர் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு நிறையா இருக்குது.
ம். ம்.
அது இல்லாமையே இப்போ இருக்கிற வாழ்க்கை முறைக்கு நிறைய சுகர் பேஷண்ட் இருக்குது.
ம்.
அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அது நம்முடைய வாழ்வியல் முறை. நிறைய டிப்ரெஷன் இருக்கிறாங்க.
ம்.
சின்ன வயசு பசங்க பிள்ளைங்க கேட்டால் கூட டிப்ரெஷன் இருக்காங்க. ஒருத்தவங்க ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் திரிகோணத்தில் அல்லது ஒரு ராசி கட்டத்திலேயே இருந்திருந்தா அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் நடக்கிறத பார்க்குறோம்.
ம். ம்.
ராகு அதை டச் பண்ணி வரும் பொழுது அவங்களுக்கு அறுவை சிகிச்சை வர்றதை நம்ம பார்க்குறோம். இல்லை ரீசெண்டாக captain vijayakanth அவங்க இறந்தாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அவருக்கு அவ்வளோ கூட்டம் திரண்டு வந்துச்சு.
ம்.
யாரை கூப்பிட்டு கேட்டாலும் நல்ல மனுஷன்ப்பா, வந்தவங்களுக்கு இல்லைங்காமல் சாப்பாடு போட்டார், நல்ல மனுஷன்.
ம். ம்.
பிரதிபலன் பாராமல் அவர் செஞ்ச உபகாரம் தானே தவிர அவர் எந்த கோயிலும் போய் பரிகாரம் பண்ணலை.
ம். ம்.
ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குன்னு எப்படி வேணால் வச்சுக்கலாம். வக்கரமாக இருக்குது, பரிவர்த்தனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்படி வச்சாலும் ஃபயர் ஆக்சிடென்ட்டில் ஒன்று உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் ஒன்று.
ம். ஓ.
ரெண்டாவது எங்கேயாவது அதோட மார்க் இருக்கும். அசைவம் போடாமல் ஒருவேளை சைவமாக போட்டிருந்தா கூட அவருக்கு பாருங்க தொண்டையில் தான் பிரச்சனை வந்துருச்சு ஆரம்பத்துலேருந்து.
ம். ஆ.
எம்ஜிஆர் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் நான்வெஜ்ஜாக தான் போட்டிருக்காரு.
ம்.
அவருக்கும் தொண்டையில் தான் எம்ஆர் ராதா ஐயா சுட்டு தொண்டையில் தான் பேச்சு வராமல் இருந்தது.
ஓகே.
எத்தனையோ ஆடு மாடு கோழி தொண்டையில் தான் வெட்டுறாங்க, கழுத்தில் தான் வெட்டுப்பட்டு சாகுறாங்க.
ம்.
இவங்க சாப்பாடு போட்டுன்னு நினச்சது நல்ல விஷயந்தான். ஒருவேளை சைவமாக போட்டிருந்தா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ மருத்துவத்திலையும் ஜோதிடத்திலையும் நிறைய விஷயங்கள் நமக்காக தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
அனைவருக்கும் வணக்கம். ஆதன் நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். பரம்பரையாக எங்களுக்கு இந்த நோய்கள் இருக்குது அப்படின்னா அதை என்னால் க்யூர் பண்ண முடியுமா? ஸோ என்னோட அடுத்த வம்சாவளிக்கு அதை கொண்டு போகாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு தீர்வாக கேட்குறாங்க. ஸோ அதற்கு உங்ககிட்ட என்ன பதில்?
ஆமாம். இப்போ பெரும்பாலும் என்ன எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு, எனக்கு அது மாதிரி வந்துருமா அல்லது என் பிள்ளைகளுக்கு அது மாதிரி வருமானு கேட்குறாங்க. அது பரம்பரை பரம்பரையாக வர்றதை நம்மளும் பார்க்குறோம். அது எல்லாருக்கும் வர்றது இல்லைங்க. ஜாதகத்தில் சில கிரகங்கள் சில பிளேஸ்மெண்ட்டில் இருக்கும் பொழுது சில சிக்கல்களை அவங்க அனுபவிக்கிறா அனுபவிச்சதான் ஆகணும்.
ம்.
சரி, அதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தப்பிக்கிறதுக்கு நீங்கள் பரிகாரமாக கேட்குறீங்க.
ம்.
எங்கள் ராஜநாடி மெத்தடில் பரிகாரம்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கள் தாத்தா சொத்து எங்கள் அப்பா சொத்து எனக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன் இல்லைங்களா?
ம்.
அது மாதிரி அவங்க கஷ்டப்பட்டது, அவங்க நோயும் நமக்கு வந்து தான் தீரும்.
ம்.
அதையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ இங்கே சொத்து மட்டும் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், அது ஒரு வகையான சொத்து தான் இல்லைங்களா?
ஓகே.
இங்கே பரம்பரை பரம்பரையாக வர்றது எல்லாமே நல்லது வரும், கெட்டது வரத்தான் செய்யுங்க. அப்போ தானே நம்ம அந்த ஃபேமிலி, இல்லைன்னா நம்ம அந்த ஃபேமிலிக்குள்ளே விட்டு வெளியே ஏறிட்டோன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ம். ஓகே.
அந்த வீட்டில் இருந்தோம்னா அதுக்குண்டான அந்த வீட்டுக்குண்டான என்ன அமைப்போ அது நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ தாத்தா பாட்டிக்கு ஒரு சுகர் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு நிறையா இருக்குது.
ம். ம்.
அது இல்லாமையே இப்போ இருக்கிற வாழ்க்கை முறைக்கு நிறைய சுகர் பேஷண்ட் இருக்குது.
ம்.
அதுக்குள்ள என்ன காரணம் அப்படின்னா, அது நம்முடைய வாழ்வியல் முறை, உணவு முறை, பழக்க வழக்கம், தூக்கம் இல்லாதது, இது எல்லாமே காரணமாக இருக்குது.
ஓகே.
நிறைய டிப்ரெஷனில் இருக்கிறாங்க.
ம்.
சின்ன வயசு பசங்க பிள்ளைங்க கேட்டால் கூட டிப்ரெஷன் இருக்காங்க. இது மன அழுத்தம் நோய்ங்கிறது ஒரு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு சரியான படிப்பு கொடுக்க முடியாமையோ சரியான வாழ்க்கை துணை அமையாமல் இருக்கும் பொழுது தான் வரக்கூடிய ஒரு ஐம்பது வயது அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் ஒரு மன அழுத்தத்தில் இருப்பாங்க நம்ம பார்க்கும் பொழுது.
ம்.
இப்போ நாற்பது வயசு முப்பதுலேருந்து நாற்பது வயசுலேயே இருக்கவங்களுக்கு நிறையா மன அழுத்தங்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த மன அழுத்தத்தை தீர்க்கிறதுக்காகவே நிறைய சென்டர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
இப்போ அது ஒரு பெரிய பிஸ்னஸாகவும் போயிட்டுருக்கு. அப்போ மன அழுத்தம் மக்களுக்கு வந்திருக்கா இல்லை மன அழுத்தத்தை உருவாக்கியிருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியலை. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரமும் இப்போ மாறிக்கிச்சு, ஓகேங்களா? அப்போது நம்ம பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது ஜாதக ரீதியாக இருக்குது அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் வந்து மருத்துவ ஜோதிடம்
ம். ம். ஓகே. என்னுடைய ஒரு தீராத நோய்க்கு நான் ஆப்ரேஷன் செஞ்சுக்கலாமா கண்டிப்பா, இல்ல அது மருந்து மாத்திரைகளால என்னால குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத ஜாதகம் மூலியமாவே சொல்ல முடியுமா?
சொல்லலாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு என்ன காரணம் வேணா இருக்கலாம், அறுவை சிகிச்சை தான் அதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் அறுவை சிகிச்சை வந்துடாது.
ம்.
அதே நேரத்தில் மருந்து மாத்திரையும் சில எல்லாருக்கும் சரியாகாது.
ம்.
ஒருத்தவங்க ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் திரிகோணத்தில் அல்லது ஒரு ராசி கட்டத்திலேயே இருந்திருந்தா அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் நடக்கிறத பார்க்குறோம்.
ம். ம்.
இது எப்போ நடக்கும் அப்படின்னா கோச்சாரத்தில் ராகு அதை டச் பண்ணி வரும் பொழுது அவங்களுக்கு அறுவை சிகிச்சை வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
கேது வரும் பொழுது இந்த மருந்து மாத்திரையோட அவங்க அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போது செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்தில் காம்பினேஷனில் இருந்து கோச்சாரத்தில் ராகு வரும் பொழுது சின்ன சின்ன அறுவை சிகிச்சையில் சின்னதோ பெருசோ அறுவை சிகிச்சையோடு தான் அவங்க சரி பண்ணுறாங்க.
ம். ம்.
கேது உள்ளே வரும் பொழுது அது வந்து நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியமாக மருந்து மாத்திரையோ அல்லது அலோபதியாக இருந்தாலும் மருந்து மாத்திரையோட, அப்போ என்ன சொல்ல புரியுதுங்களா, ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மாத்திரையிலே சரி பண்ணக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம். ஓகே. ஸோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து நோயினாலேயே உயிரிழப்புகள் வந்து அதிகமான ஏற்படுறதுக்கான உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, அவரு இந்த ஒரு விஷயம் செஞ்சா, இல்ல அவரோட ஜாதகத்துல இப்படி ஒரு க இது சேர்க்கை வந்து இருக்கு, அதை தவிர்க்கணும் அப்படின்றது இருந்தா அவருடைய உயிர் பலியை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
உயிர் பலியை தவிர்க்கிற அளவுக்கு இன்னும் அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கர் யாரும் இன்னும் பிறக்கலைங்க. ஏன்னா இங்கே நம்ம பிறக்கும் பொழுதே நமக்கான இறப்பு காலம் குறித்து தான் நம்ம வெளியில் வந்திருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா அம்மா வயிற்றுக்குள்ள நாம் இருக்கும் பொழுது நான் சுவாசிக்கலை, எனக்கு சேர்த்து அம்மா தான் சுவாசிச்சாங்க, எனக்கு சேர்த்து அம் அம்மா தான் சாப்பிட்டாங்க. எப்போ வெளியில் வந்து தொப்புள் கொடியை கட் பண்ணி வெளியே விட்டோமோ அப்போ எனக்காக நான் சுவாசிக்கிறேன், எனக்காக நான் சாப்பிட ஆரம்பிச்சிடும். எல்லா குழந்தையும் அப்படித்தானே. அப்படிங்கும் பொழுது அதிலிருந்தே அவங்களுடைய அப் அண்ட் டவுன் போகிறது ஒரு காலத்தில் அது வந்து நிற்க தான் போகுது. அப்போ எந்த ஜோதிடர்களாலையும் அந்த இறப்பு காலத்தை சொல்லலாம், இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க, ஒரு இழப்புகள் சந்திக்க கவனமாக இருக்குன்னு சொல்லாமே தவிர, ஏன்னா இதை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா இது எல்லாருமே அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து போட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்து நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ ரஜினி ஒரு படத்தில் சொன்ன மாதிரி சாகிற நாள் தெரிஞ்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாயிருங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது.
ம்.
என்றைக்கு எல்லாரும் ஒரு நாளைக்கு போகத்தானே போகிறோம். ஆனால் இந்த மாதிரி இழப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க இதை சொல்லிட்டா மட்டும் எதையும் மாற்றிட முடியாதுங்க. வர்றது நம்ம வந்து தான் தீரும் இல்லைங்களா? அவங்களுக்கே ஆகணும்னு அவசியம் இல்லை. அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த ஜா ஜாதகங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னா வரும்.
ம்.
சரி, இது எப்போ தான் நடக்கும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் குரு மேலே இந்த ராகு அப்படிங்கிற கோச்சாரத்தில் வரும் பொழுது, திரிகோணத்திலேயோ எங்கேயாவது வரும்போது, நாங்கள் ராஜநாடி மெத்தடில் அப்படி தான் சொல்கிறோம்.
ம். ம். ம்.
அது நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி பார்த்து ரிசல்ட் எடுத்த முறை தான் இது.
ஓகே.
இது யாரும் ஓப்பனாக சொல்லலை. ஆனால் எங்கள் காப்பா சார் வந்து ஓப்பனாகவே சொல்லிக்கிறாரு.
ம்.
ஆனால் இதை வந்து பயமுறுத்துறதுக்காக இல்லை, அவங்களுக்கே நடக்கணும் இல்லை, அவங்க வீட்டில் யாருக்கா ஒருத்தவங்களுக்கு இழப்புகள் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அது வெறும் உயிரிழப்பாக மட்டும் இல்லைங்க, ஒரு உறவுகள் கூட கட்டாகுது.
ம்.
ஏதோ ஒருத்தவங்க கோவிச்சுக்கிட்டு வெளியில் போயிடுறாங்க இல்லைங்களா?
ம்.
நிறைய பேர் வீட்டில் கோவிச்சுக்கிட்டு புள்ள வெளியே போயிடுது, பையன் வெளியில் போயிடுறான். அப்பவும் கூட இந்த குரு மேலே ராகு போகிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ நம்ம இழப்பு இருக்குன்னு சொல்லிட்டும் பொழுது வெறும் உயிரிழப்பு அல்லது உறவு இழப்பு ஏதோ ஒன்று, அதுவே வந்து நமக்கு ஒரு இழப்பு தானே.
ஓகே.
ஒரு ஆறு மாதம் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து கோச்சிட்டு போயிட்டார், அல்லது மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க, எப்போ வருவாங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அப்போ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு மேலே ராகு போகிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம்.
அப்போ இழப்புகள்ங்கிறது இருக்குது. அது உறவா அல்லது உயிரா அல்லது பொருளா.
ம்.
திடீர்னு பார்த்தோன்னா வீட்டில் நகையை காணோன்னுவாங்க, பணத்தை காணோம் அப்படின்வாங்க.
ஆ.
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கிடைக்கும், சிலது கிடைக்காமையே போயிடுது.
ம்.
இது எல்லாமே குரு மேலே ராகு போகும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். உயிரிழப்பு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது குரு செவ்வாய் மேலே ராகு போகிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அங்கே ஒரு மருத்துவ செலவு வந்து நீங்கள் கேட்டீங்க, மருத்துவமனையிலேயே சிலர் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ குரு செவ்வாயோட ராகு வரும்பொழுது மருத்துவம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அல்லது கை கொடுக்காமையோ இறக்கு போகிறது இறந்து போகிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
சிலது மறு ஆஸ்பத்திரியோட அறுவை சிகிச்சையோட வெளியில் வந்துடுறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது எல்லாமே தாங்க நடக்குது.
சென்னையில் ரீசெண்டாக captain vijayakanth அவங்க இறந்தாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அவருக்கு அவ்வளோ கூட்டம் திரண்டு வந்துச்சு.
ம்.
எங்கே தமிழ்நாட்டிலிருந்து இந்தியா லெவலில் கூட கிளம்பி வந்தாங்க.
ஆமா.
அவரே இறந்து போயிட்டார், இனிமேல் அவரை பார்த்து என்ன ஆக போகுது? ஆனால் அவங்க வந்தாங்க. ஏன் வந்தாங்கன்னா, யாரை கூப்பிட்டு கேட்டாலும் நல்ல மனுஷன்ப்பா, வந்தவங்களுக்கு இல்லைங்காமல் சாப்பாடு போட்டார், நல்ல மனுஷன்.
ம். ம்.
ஏன்னா அவர் செஞ்ச உதவிகள் கூட ரெண்டாம் பட்சம், சாப்பாடு போட்டார் இல்லைங்களா, வயிறு நிறைஞ்சு அவங்க மனசு நிறைஞ்சு போவாங்க.
ம். ம்.
அதனால எப்போவோ சென்னை வந்து அவர் அலுவலகத்தை சாப்பிட்டுருப்பாங்க. அவர் அவர் கையால் அவர் சோறு சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு நன்றி கடனுக்காக அவங்க இங்கிருந்தே கிளம்பி வந்தாங்க.
ம்.
அது ரொம்ப தூரத்தில் பிளாக் பண்ணிட்டாங்க, அங்கேருந்து நடந்தே வந்தாங்க இல்லைங்களா.
ஆமா.
ஏன்னா அவர்கிட்ட ஒன்றும் இவங்க சீட்டு கட்டி யாரும் நிற்க போகிறதில்ல. ஒன்லி அந்த விஜயகாந்த் கட்சியோடைய தொண்டர்கள் மட்டும் வரல, எல்லா கட்சிக்காரங்களும் வந்தாங்க, பொதுமக்கள் வந்தாங்க, சின்ன பிள்ளைங்க வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க.
பொதுமக்களுமே மட்டுமே. ஆமா.
நிறைய பேர் அழுதாங்க, மொட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அவங்கவுங்க ஊர்லேயே இருந்த மாதிரி. இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, பிரதிபலன் பாராமல் அவர் செஞ்ச உபகாரம் தானே தவிர அவர் எந்த கோயிலும் போய் பரிகாரம் பண்ணலை இல்லைங்களா.
ம். ம்.
அப்போ வள்ளலார் கொள்கையே தான் அது இல்லைங்களா.
ம்.
ஆனால் அதில் அவர் அவர் நான்வெஜ் போட்டார், அது வந்து வள்ளலார் கொள்கைக்கு எதிரானது, அது இருக்கட்டும், அது அவரவங்க விருப்பம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஆனால் அதில் அவர் ஒரு வேளை அசைவம் போடாமல் ஒரு வேளை சைவமாக போட்டிருந்தா கூட அவருக்கு பாருங்கள் தொண்டையில் தான் பிரச்சனை வந்துருச்சு ஆரம்பத்துலேருந்து.
ம்.
இதுக்கு முன்னாடி எம்ஜிஆரை சொல்கிறாங்க, எம்ஜிஆர் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் நான்வெஜ்ஜாக தான் போட்டிருக்காரு.
ஆ. ம்.
அவருக்கும் தொண்டையில் தான் எம்ஆர் ராதா ஐயா சுட்டு தொண்டையில் தான் பேச்சு வராமல் இருந்தது. ஏன்னா இவங்களுக்காக வெட்டப்பட்ட ஆடுகளும் கோழிகளும் அதிகம் இல்லைங்களா.
ஓகே.
எத்தனையோ ஆடு மாடு கோழி தொண்டையில் தான் வெட்டுறாங்க, கழுத்தில் தான் வெட்டுப்பட்டு சாகுறாங்க.
ம்.
இவங்க சாப்பாடு போட்டுன்னு நினச்சது நல்ல விஷயந்தான். ஒருவேளை சைவமாக போட்டிருந்தா இந்த மாதிரி வேதனைப்பட்டு அவங்க இறந்துருக்க வேண்டாமோன்னு தோணுது எனக்கு. அது என்னுடைய இதில் தோணுது எனக்கு.
ஓகே. ஓகே. ஸோ அப்போ இந்த மாதிரி அப்போ நிறைய நம்ம கசாப் கடையிலயும் வந்து ஆடு மாடு வாங்குறவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஸோ அப்போ அவங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கிறது கிடையாதே.
இந்த மாதிரி நடக்கிறது இல்லைங்க. அந்த டைம் வரும் பொழுது அந் எனக்கு அப்படி தோணுதுங்க.
ம்.
நான் ஒரு வேளை நான் அந்த வள்ளலார் சன்மார்க்கத்தில் அது எனக்கு பிடிச்சி இருக்கிறதுனால எனக்கு அப்படி தோணுது. அது ரைட்டாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். ஏன்னா நான் இது ரெண்டு பேருக்கு உண்டான ஒற்றுமை பார்க்குறேன்.
ம்.
விஜயகாந்த் சார் வந்து எம்ஜிஆரை தான் வந்து தன்னோட ரோல் மாடலாக கொண்டு வந்தார். அவர் மாதிரி தான் இவரும் சாப்பாடு போட்டார் இல்லைங்களா.
ம்.
கருப்பு எம்ஜிஆர்லாம் இவரை வந்து சொன்னாங்க.
ஆமா.
அவரும் நான்வெஜ் தான் போட்டார். கடைசி வரைக்கும் அவர் சரியாக பேச முடியாமல் தான் இறந்தார் இல்லைங்களா.
ம்.
அதே மாதிரி விஜயகாந்த் ஐயாவுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பேச்சு வராமல் தான் இறந்து போனாங்க.
ம்.
அவர் டக்குன்னு இறந்துருக்கலாம் இல்லைங்களா.
ஆ.
ஆனால் கடைசி வரைக்கும் பேச்சு வராமல் இறந்தாங்க. அப்போ தனக்காக ஆடு மாடுகள் ஏதோ இருக்கலாம் இருக்கலாம்ங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஸோ அதற்கு பின்னாடி ஒரு இப்படி ஒரு காரணம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சிலர் இப்போ வந்து இந்த கண்டங்கள் மூலியமா ஆபத்துகள் நெருங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களே வந்து அவங்களுக்கு வந்து எதிரா இருக்கும். ஒருத்தர் வந்து நெருப்புனால சாவாரு, இன்னொருத்தர் வந்து நீர்நிலைகள்ல வந்து சாவாரு அப்படின்னு சொல்லி, இத்தனை வயசுல இந்த வயசுல உனக்கு ஒரு கண்டம் இருக்கு, இதுல இருந்து நீ தப்பிச்சிட்ட அப்படின்னா உயிரோட நீண்ட நாள் இருப்ப, இந்த இதுல நீ மாட்டிக்கிட்டேன்னா உன்னோட ஆயுஸ் வந்து முடிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஒரு கண்டங்கள் இந்த வயசுல இப்படிதான் தாக்குங்கிறத நம்ம சொல்ல முடியுமா? இப்ப அதுல இருந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்திருக்கலாம் இல்லையா? ச அந்த வயசுல அந்த ஒரு கணத்துல இருந்து இப்ப நமக்கு நெருப்புனால ஆபத்து அப்படின்னா நெருப்பு கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஆபத்துகளையும் நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியுமா?
இப்போ நெருப்புன்னு கேட்கும்போது அதோடு சேர்த்து தான் மின்சாரம் வரும்.
ம்.
ரெண்டுமே வந்து செவ்வாய் தாங்க. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. பவராக இருக்குது, ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குன்னு எப்படி வேணால் வச்சுக்கலாம். வக்கரமாக இருக்குது, பரிவர்த்தனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்படி வச்சாலும் அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஃபயர் ஆக்சிடென்ட்டில் அட்லீஸ்ட் அவங்க ஒரு அங்கம் எங்கேயாவது ஒரு கை கால் ஆகுது, ஒன்று உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் ஒன்று, ரெண்டாவது எங்கேயாவது அதோட மார்க் இருக்கும், ரெண்டாவது மின்சாரத்தில் அடிபட்டிருப்பாங்க.
ம். ம். ஓ. ம்.
அவங்க வீட்டில் ஒருத்தவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருப்பாங்க, இபி லைனில் வேலை பார்ப்பாங்க, மெக்கானிக்காக இருப்பாங்க. இந்த வெல்டிங் பட்டறையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிகாரமாக இருக்குது. எங்கள் ராஜநாடியில் சொல்கிற மாதிரி செவ்வாய் பேஸ்டு இப்போ நான் சொன்னக்கூடிய முக்கியத்துவம் அடைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கும்.
ம். ஓகே.
அப்போ ஒருத்தர் வெல்ட் அடிக்கிறாரு, ஒருத்தர் இபி ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு, ஒருத்தர் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரில் வேலை பார்க்குறாரு. இவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சாக்கு அடிச்சிருக்கும் தானே.
ம்.
அவ அந்த ஃபயர் இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவையாவது தீக்காயம் பட்டிருக்கும் தானே. ஏன்னா இது அவங்கவுங்க செய்யக்கூடிய வேலையின் நிமித்தமாக வரக்கூடிய விபத்து.
ம்.
அவங்க தான் அந்த வேலைக்கே போக முடியும்.
ஓகே.
செவ்வாய் ஒருத்தவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி இடங்களில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருந்தால் மட்டும்தான், முக்கியத்துவம் அடைஞ்சிருந்தால் மட்டும்தான், அல்லது வலுப்பெற்றிருக்குன்னு எப்படி வேணால் வச்சுக்கலாம். என்ன மாதிரி சொன்னாலும் அவங்க தான் அந்த வேலைக்கே போகிறாங்க.
ம்.
அந்த வேலைக்கு போகிறவங்க தான் இந்த இதை அனுபவிக்கிறாங்க. இந்த செவ்வாய் முக்கியத்துவம் அடைஞ்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நாய் வளர்க்குறதுல பிரியப்படுவாங்க.
ம்.
நாய் வளர்க்குறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நாய்க்கடி வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா?
ஓகே.
அல்லது தெருவில் போகிறவங்களுக்கு கூட நாய் கடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு அப்போது செவ்வாய் தசை நடக்கிறவங்களா இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அப்போ இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உள்ள ஒரு இருக்க தான். அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று கேட்டீங்க, பஞ்சபூதத்தில் வந்து அந்த நீருனால் இறக்குறது கேட்குறீங்க.
ம்.
ஒருத்தவங்க ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் நாலு கார்னரில், அதாவது எங்கேன்னு கேட்டிங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த நாலு இடங்கள்ல எங்கேயாவது இருக்குது அப்படின்னா, அல்லது புதன் வக்கரமாக இருக்குது அப்படின்னாலும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க நீரில் இறந்துருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு நீர் சம்மந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு அதான் பிடிக்கும். வேறு அடிக்கடி இந்த நீர்நிலைக்கு போய் குளிக்கணும், அந்த அப்படியே போய் இருக்கணும். அருவியில் போய் பார்த்தேன்னா அவங்களாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க.
ம்.
குற்றாலம் இங்கெல்லாம் சுருளி ஃபால்ஸ்லாம் போனாங்கன்னா உட்காந்து இருப்பாங்க, எந்திரிச்சு வர மாட்டாங்க. அவங்களுக்கு இயற்கையாக எல்லாருக்கும் தண்ணியில் குளிக்கிறது பிடிக்கும்.
ம்.
ஆனால் இந்த பேஸ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு புதன் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதில் ஒரு அலாதி பிரியமாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் சாப்பாடே மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவங்க வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க தண்ணியில் இறந்துருப்பாங்க.
ஓகே. அவங்க வீட்ல ஒருத்தவங்க.
அவங்க வீட்டில் ஒருத்தவங்க தண்ணியில் இறந்துருப்பாங்க.
ஆ.
இவங்களுக்குமே தண்ணியில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
ஏன்னா இது ஏன் நான் அவங்க வீட்டில் வீட்டில் சொல்கிறேன்னா, அவங்க வீட்டில் அது நடந்துருந்துச்சு அப்படின்னா இவருக்கு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன் நான்.
ஓகே. ஓகே. இப்போ ஒரு ஜாதக கட்டத்துல ஒருத்தருக்கு க நீர்நிலைகளால கண்டம் இருக்கு அப்படின்னா அவருடைய குடும்பத்தாரையும் சேர்த்து அது பாதிக்குமா?
ஏன்னா நீங்கள் அந்த குடும்பத்தாரும் அவரும் வேற வேற இல்லையே இல்லைங்களா?
ம்.
அவரும் அந்த வீட்டில் ஒருத்தர் ஒரு அங்கம் தானே.
ஓகே.
அத்தனை செங்கல்ல அவரும் ஒரு செங்கல் தானே, அந்த வீட்டில் இருந்த செங்கல் தானே அவர். அப்போது டேமேஜ் வந்து எல்லாத்துக்கும் தான் வரும். ஒருவேளை அவருக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அவருக்கு மட்டும்தான் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வீட்டாளுக்கு மட்டும் பாதிப்பு வராமல் இருக்கு, அவங்க வீட்டாளுக்கு பாதிப்பு தானே.
ம். ஓகே.
ஒரு அடிபட்டு ஒரு ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருன்னா அவங்க வீட்டாளுக்கு சந்தோஷமாக வைப்பாங்க.
ம்.
எத்தனை நாள் தூக்கிட்டு அலைவாங்க, எவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு வீட்டில் ஒரு ஜாதகர் அப்படிங்கிறவர் அந்த ஹோல் ஃபேமிலியோடைய ஒருத்தர் இல்லைங்க.
ஓகே. இப்ப இதுல குடும்ப தலைவர்னு எடுத்துக்கிறதா இல்ல அவங்களுடைய குழந்தைகள்னு எடுத்துக்கிறதா?
யாருக்கு வேணா யாருக்கு வேணா இருக்கலாங்க. பொதுவாக புதன் வரும்பொழுது பெண்களை தான் அதிகமாக குறிக்குதுங்க.
ம்.
ஏன்னா பெண் தான் இந்த புதன் கிரகம் குறிக்குது.
ம்.
அவங்க வீட்டில் அவங்க தாத்தா, தாத்தா இல்லை அத்தை, சித்தி, சின்னம்மா இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க, பாட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க தண்ணியில் இறந்துருப்பாங்க.
ம். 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 ஓகே.
கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலேயோ அல்லது எங்கேனாலும் சரி, இப்போ நிறைய கிணறுகள் இல்லை, நிறையா மூடிட்டோம்.
ம்.
முந்தி கிணறுகள் வீட்டுக்கு ஒரு கிணறு இருந்தது.
ம்.
நிறைய பாட்டிமார்கள் கிணத்துல விழுந்து இறந்ததை நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
இந்த புதன் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கவங்க வீட்டில். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நீர் தொடர்பான சிக்கலில் அவங்க வந்து அனுபவிக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
நீர் தொடர்பான ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம் கூட இது கூட சந்திரனும் சேரணும்.
ம்.
பட் நம்ம வந்து இந்த பஞ்சபூத தத்துவம்னு கேட்கும்பொழுது நான் வந்து இது வந்து மெயினாக சொல்கிறோம்.
ஓகே. இப்போ ஒருத்தருக்கு வந்து அ இந்த வயசுல இந்த கண்டம் இருக்கு அப்படின்னா, இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு இந்த இந்த கண்டம் இருக்கு, அதுக்கு ஏதாவது இந்த பரிகாரம் செய், அதுல வந்து உனக்கு கியூர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஏதாவது அ மருத்துவ ஜோதிடத்துல அ அதுக்கு அந்த கண்டத்துக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இப்போங்க ஒரு தொடர்ந்து ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இப்போ கண்டம் சொல்லிட்டா அப்படின்னா இந்த வயசில் உங்கள் தாத்தா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார், பிளட் ரிலேட்டடாக ஒரு சிக்கல் இறந்துட்டார் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு இயற்கையாகவே அது மாதிரி ஒரு அந்த மாதிரி பிரச்சனை வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கு உண்டான பயத்தை கொடுத்துருது.
ஆ.
ஏன்னா நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டது போல் நோய் வந்து தான் நமக்கு வந்து ஸ்ட்ரகிள்லாம் அவசியம் இல்லை. நோய் குறித்திய பயமே நமக்கு மிகப்பெரிய கவலையும் பயத்தையும் உண்டு பண்ணிடுது இல்லைங்களா?
ம்.
அப்போ அவங்க அந்த பூர்வீக வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் வெளியேறி இருந்தால் அதுலேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
அப்போ இதில் நம்ம பரிகாரம் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, சனி ஒருத்தவங்க வீட்டில் ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ, மேசத்தில் இருந்தால் அது நீசமாகுது, துலாத்தில் இருந்தால் அது ஆட்சியாகுது, மகரம் கும்பம் அதோடைய ஆட்சி வீடுகள் இல்லைங்களா?
ம்.
அப்போ அதுக்கு எதிராக வந்து கடகத்துலேயும் சிம்மத்தில் இருந்தாலுமே நான் எங்கள் எங்கள் ராஜநாடியில் அதுவுமே வந்து முக்கியத்துவம் அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கு இடங்கள்ல இருக்குது அப்படின்னா எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வெளியில் இருக்கிறது அவங்களுக்கு நல்லது கொடுக்கும்.
ஓகே.
சரி, இது எப்போ தாங்க வெளியேறணும் அப்படின்னா அவங்களுக்கு எப்போல்லாம் அந்த மாதிரி பயம் வருதோ, ஏன்னா அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க சூசைட் பண்ணி இறந்துதாங்கன்னு வைங்க, இவருக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதே மாதிரி சூசைட் பண்ணி இறந்துடலாமா தொங்கிடலாமான்லாம் தோணும்.
ம். ஓகே. ம்.
அவருக்கே கூட சில நேரம் தூக்கத்துலையோ கனவுலையோ கூட தொங்குற மாதிரியே ஃபீல் ஆகும்.
ஓகே.
கனவுகள் அந்த மாதிரி தான் வரும். இது எப்போல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த சனி தசை நடக்கும் பொழுது அப்பப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வருது.
ம்.
ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து அந்த எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
உண்மையிலேயே அவங்களுக்கு டைம் சரியில்லாமல் இருக்குன்னா அவங்க அது மாதிரி செஞ்சிடுறாங்க.
ம்.
அதுக்கு நம்ம வேணும் வேண்டாம் அந்த மாதிரி வேணும்னா ஆமாங்க, அந்த வீட்டில் இருக்கிற எண்ணம் தானே.
ஸோ அதன் மேல இருக்கக்கூடிய ஒரு பயத்திலேயே அவங்க அதை மேபி
ஏன்னா நாங்கள் வந்து சனி வந்து பாரம்பரியம்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போது அந்த இதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இவருக்கு அந்த எண்ணம் அதே டைமில் தோணும்.
ஓகே.
அவங்க தொங்கிடணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அந்த எண்ணம் தோணுது.
ஓகே.
அதுக்கு ஏன் அங்கேயே இருந்துக்கிட்டு கொஞ்சம் வெளியேறி வெளியில் இருந்தாங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் அந்த அளவுக்கு வர்றதில்லை அப்படின்னு.
ம்.
அதேமாதிரி சூரியன் ஒருத்தர் ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சு, ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அவங்களுக்கும் தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத டென்ஷன், தாங்கிற ஒரு கர்வம், இது வந்து எல்லாமே அவங்க ஒரு நிம்மதி இல்லாத தன்மையாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அடிக்கடி இந்த செப்பல் போடாமல் புல்வெளியில் நடக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது, அந்த இல்லாதவங்களுக்கு போய் உதவி செய்கிறது, ரொம்ப ஏழப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது.
ஓகே. ம்.
ஏன் அப்படின்னா இவங்க தாங்கிற ஒரு அகம்பாவத்தோடு இருக்கிறாங்களா, அங்கெல்லாம் பாவம் கை காலெல்லாம் இருக்கும், ஆனால் வராமல் இருப்பாங்க.
ம்.
ஒரு இந்த பேரலைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் இருக்க முடியாது.
ஆ.
அப்போ இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நம்ம இவ்வளோ ஆணவமாக இருக்கிறோம், இன்னும் நம்ம எத்தனை நாளைக்கு ஆணவமாக இருப்போம் தெரியாதுங்கிற இது வந்து தனக்குத்தானே மைண்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க, நீங்கள் இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பட்டு தெரிகிற ஆளுங்க.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் போய் அங்கே வேலை செய்யும். அதனால தான் வந்து வள்ளலார் பாட்டு எழுதுறாரு இல்லைங்களா, பசித்தோர் முகத்தை பாராது இருந்தேனோன்னெலாம் எழுதுறாரு இல்லைங்களா.
ம்.
அதாவது பசியோடு இருந்தால் முகத்தை திருப்பிட்டு போயிடுறாங்க.
ஆ.
அப்படி இது நான் போயிட்டேனாலாம் ஆண்டவன்ட்டு விண்ணப்பம் வைக்கிறாரு. அப்படி எதுவும் இல்லை பார்க்க அப்படிலாம் இல்லாமல் அவங்களுக்கு போய் இறக்கப்பட்டு உதவி செய்யும் பொழுது உயிர் இறக்கம் தான் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுங்கிறார்.
ஓகே.
அப்போ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்னா எப்படி நம்ம சாவாமல் இருப்போமா அப்படின்னா இல்லை. ஆனால் அதை குறித்து பயம் இல்லாமல் இருப்போம்.
ம்.
ஏன்னா இது நேச்சருங்கிறது அவங்களுக்கு புரிய வரும்.
ஓகே, கண்டிப்பா.
<laughs>
ஸோ அதே மாதிரி நம்ம ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னோம். இப்போ இருக்கிற நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அந்த சர்க்கரை வியாதி வந்து வந்துருச்சு.
ஓகே,
இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஜஸ்ட் கேஷுவலாக சுகர் இருக்குப்பா, இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் சுகர் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலான ஒரு வியாதியாக மாறிடுச்சு. ஸோ இந்த சுகர் அப்படிங்கிற வியாதியை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா உங்ககிட்ட?
ஆமாங்க. இப்போ நீங்கள் சுகர்னு சொல்லும் பொழுது மீம்ஸே போடுறாங்க வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கெலாம் பார்க்குறேன். ரேஷன் கடையில் சுகர் இருக்கோ இல்லையோ எல்லார் வீட்லேயும் சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
எல்லாருக்கிட்டையும் சுகர் இருக்குங்கிறாங்க. இது காமெடியாக சிரிச்சுட்டு போகிற மாதிரி இல்லை, மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஏன்னா இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பிரச்சனையாக நான் பார்க்குறது சுகரை தாங்க பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா சுகர் ஒருத்தவங்க வந்துருச்சு அப்படின்னாலே அது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஓப்பனாக அது இருக்குது.
ம்.
இந்த பாட்டில் ஓப்பனராக இருக்கிற மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் ஓப்பனராகவே இந்த சுகர் இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா சுகர் ஒருத்தவங்க வந்துருச்சு அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க ஃபுல் டயட்டில் கண்ட்ரோலில் இருக்கிறோம், நான் எதுவுமே சாப்பிட்றதில்ல, நல்லா இருக்கிறேன் அப்படி இப்படின்னு அவங்க சொன்னாலும் கூட ஏங்க ரொம்ப பயப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா, சுகர் ஒருத்தவங்க வந்துருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஆகுன்னா தாம்பத்தியம் கட்டாகுதுங்க.
ம். ம்.
அவங்க ஒரு இடத்துல சரியாக எந்த ஒரு முடிவும் ஃபோக்கஸ்டாக எடுக்க முடியறது இல்லை. தாம்பத்தியம் கட்டாயிடுச்சு அப்படின்னாலே கணவன் மனைவிக்குள்ள உறவு சரியாக இல்லைனாலே அவங்க குடும்ப உறவுகள் விரிசலாகிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய பெரிய பிரச்சனையாக்கிடுறாங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் வெளியில் ஓப்பனாக பேச முடியாத பிரச்சனை.
ம். ஓகே.
கணவன் மனைவிக்கு இதுதான் பிரச்சனைன்னு கரெக்ட் கடைசி வரைக்கும் தெரியறது இல்லை.
ம்.
ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்குது அப்படின்னா, அது என்ன எழுதுனாங்க, என் கணவருக்கு என் மேலே பாசம் இல்லை, முந்தி இருந்த அக்கறை என்கிட்ட இல்லை, என் மேலே கேர் இல்லைன்னு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தாம்பத்தியத்தில் ஈடுபாடு இல்லாத போயிருதுங்களா? அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சந்தேகப்படுறாரு, ஏன் முந்தி மாதிரி என்கிட்ட பேசுறதில்ல அப்படியெல்லாம் சந்தேகம் வருது.
ம்.
இதனாலே குடும்ப உறவுகள் நிறைய வந்து இருக்கிறாங்க, கணவன் மனைவியாக இருக்கிறாங்களே தவிர அவங்க வந்து முன்னி மாதிரி இருந்தாங்களா இருக்காங்களான்னா இல்லை, ஆனால் வெளிப்பார்வைக்கு இருக்கிறாங்க.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்குது.
இது எல்லாமே இந்த சுகருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மறைமுகமாக இருக்க பெரிய ஒரு பிரச்சனை.
ம்.
ஆனால் இதுதாங்கிறத அவங்களால ஐடென்டிஃபை பண்ணவே முடியறது இல்லை. கடைசி வரைக்கும் அது அப்படி ஒன்று இருக்குது, இதனால தான் இது இருக்குங்கிறது தெரியாமே அவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ முதல்ல அவங்க என்ன வேணால் செய்யட்டும், சுகரை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சுகர் ஒன்று வந்துருச்சுனாங்க கண்ணு பாதிக்குது இல்லைங்களா, கண்களையும் பாதிக்குது, கண் பார்வை மங்குது.
ஓகே. ம்.
அப்போ இந்த ரெண்டுமே போச்சு அப்படின்னாலே அவங்க வந்து வெளியே நடமாட்டம் குறையுது இல்லைங்களா?
ஆ.
ஒரு ஃபங்க்ஷன் சரியாக போக முடியறதில்லை, யாராவது வந்தாலும் கூட சரியாக பார்க்க முடியறதில்லை. இதனால பல விபத்து நடக்குது இல்லைங்க. அப்போது அது மட்டும் இல்லாமல் கிட்னியை பாதிக்குது.
ம்.
இந்த மூணு தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மூணுமே டேமேஜ் ஆகிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்னர் ஆர்கனை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணுது. அப்படிங்கிறதுக்கு சுகர் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க.
ஓகே.
சிலர் தெரியாமல் தெரியாமல் சாப்பிட்றாங்க. ரொம்ப அவங்க டயட் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை.
ஓகே.
ஏன்னா ஒரு சில பேர் சொல்கிறாங்க சுகருக்கு மருந்தே இல்லை, அது வந்து கொஞ்சம் அதை கண்ட்ரோலை வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை கண்ட்ரோலில் மருந்து வைக்கிறதோ இல்லையோ, இவங்க கண்ட்ரோலில் இருந்துட்டால் மருந்தே தேவையில்லை இல்லைங்க.
ஓகே. ஸோ நம்ம நீங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்கல்ல, ஏதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த ரத்த காயம் அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படிங்கிறது விதி இருந்துச்சு அப்படின்னா அவங்க பிளட் டொனேட் பண்ணலாம், இல்லை அதற்கான ஆர்கனைசேஷன் வச்சு நடத்தலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ சுகர் இருக்கு அப்படின்னா அவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அவங்க கண் பார்வை இல்லாத பள்ளிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பிள்ளைங்க, அந்த பிளட் அந்த ஐ டொனேட் பண்ணுறக்கூடிய இடங்கள், அங்கெல்லாம் இந்த மதுரையில் கூட பார்த்தீங்கன்னா அரவிந்த் கண் மருத்துவமனை நிறைய இடங்கள்ல நிறைய கண் மருத்துவ முகாம் போடுவாங்க.
ம். ம். ம்.
இவங்க அங்கே போய் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணலாம். இவங்க போய் கண்ணெல்லாம் இது பண்ண வேணாம், சர்வீஸ் பண்ணலாம்.
ஓகே.
அப்புறம் பார்த்தா கிட்னி சென்டர்ஸ் எல்லாம் போயிட்டு இவங்க சர்வீஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு இவங்க போய் ஏதாவது உதவி செய்யலாம். நான் தான் சொல்கிறேன் பாருங்க, எதையுமே பரிகாரத்தால் ம மந்திரத்தால் மாங்காய் பழுக்காதுங்க.
ம்.
எனக்கு மாங்காய் வேணும்னா சித்திரை வைகாசி வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ம்.
நான் ஐப்பசி கார்த்தியில் மாங்காய் வேணும் அப்படின்னா ஸ்லைஸில் தான் விற்றுட்ருக்காங்க.
ம்.
மாங்காய் படம் போட்டு தான் என்னால் சாப்பிட முடியாது, தவிர மாங்காயை சாப்பிட முடியாது இல்லைங்களா, மாம்பழம் என்னால் சாப்பிட முடியாது. அது மாதிரி அந்த காலம் கணியணும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணுமே தவிர எதையுமே ஷார்ட்கட்டில் என்னால் செஞ்சிட முடியாதுங்க.
ஓகே.
அப்போ சுகர் அப்படின்னா அவங்க முதல்ல வந்து என்ன வேணால் செய்யட்டும், டயட் கண்ட்ரோல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க.
ம்.
மருந்து கூட அவங்க எடுக்க தேவையில்லை, ஆனால் டயட் கண்ட்ரோல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அதே மாதிரி அவங்க வந்து ஆயில் பாத்துங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே.
சுகருக்கு ஆயில் பாத்துக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு சுகருக்கு ஆயில் பாத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, தலையில் வந்து உச்சந்தலை வந்து கூலிங்க இருந்துட்டாலே கண் பார்வை தெளிவு பெறும் இல்லைங்களா?
ம்.
அப்போ கண் இந்த சுகர்னால கண் டேமேஜ் ஆகிறத நம்ம காப்பாற்றிக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது, இது வந்து சூடை உற்பத்தி பண்ணுது.
ம்.
அப்படிங்கும்போது இந்த இந்த தலை ஓடு சூடாகாமல் இருக்குது.
ம்.
ரொம்ப நான் ஏற்கனவே சொன்னது போல் சுகர் தான் அவங்களால ஃபோக்கஸ்டாக எந்த முடிவும் எடுக்க முடியறதில்லைன்னு சொன்னேன். அதுக்கு இந்த மண்டை சூடு ஒரு காரணம், கபால சூடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஓகே.
அப்போ அவங்க ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
கிட்னியுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்னால தான் ப்ராப்ளம் ஆகுது.
ஓகே.
அப்போ இந்த ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வெயில் காலத்தை எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, மழை காலத்துல எடுத்துக்கலாம். சிலருக்கு ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது சேராமல் இருக்கும், போக போக பழகிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம். ஓகே. ஓகே. பொதுவா வந்து ஒரு நோய்கள் அப்படின்னா அதற்கான பயம் தான் வந்து அதிகமாக இருக்கு. ஆஹ் எ- என்ன ஆகுமோ, எவ்வளோ செலவாகுமோ, எப்போ நமக்கு என்ன ஆபத்து வருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் எல்லாமே இருக்கு. ஆனா அதை வந்து ஜாதகத்திலேயே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கான சில முன்னெச்சரிக்கைகள் நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது மூலியமா எனக்கு ஆபத்து வருது அப்படின்னா அதுல கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலா இருந்துக்கலாம். சரி, இல்லை இப்போ எனக்கு அதிகமான ஒரு நோய் சிவியரா வரப்போது அதுக்கு முன்னாடியே என்னென்ன மாதிரியான மருந்துகளை வந்து டாக்டரை இல்லை செக் பண்ணிட்டு என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதற்கு நிறைய விளக்கம் கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.